Kerala Special kulambuli meen kulambu எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? மண் பாத்திரத்தில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு கடுகு வெந்தயம் தாளிச்சிட்டு பொடியாக கட் பண்ண நிறைய சின்ன வெங்காயம், கீறி வச்சுருக்க ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, நிறைய பொடியாக கட் பண்ண பூண்டு, பெருங்காயத்தூள் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கலாம். பொடியாக கட் பண்ண ஒரு தக்காளியை சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கிட்டு இதோட மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவு தனியாத்தூள், அரை டீஸ்பூன் அளவு சீரகத்தூள் சேர்த்து வதக்கிட்டு மூணு பீஸ் குடம்புளியை வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த புளி கிடைக்காதவங்க கொஞ்சமாக புளிக்கரைசல் சேர்த்துக்குங்க. அரைக்கப்பளவு தண்ணி சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிய விட்டுறலாம். அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுன்னா இந்த மசால் பச்சை வாசனையெல்லாம் போயிடும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா அரைக்கப்பளவு திக்கான தேங்காய் பால் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிய விடாமல் ஒரே ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா கழுவி வச்சுருக்க மீனை சேர்த்து இன்னொரு அஞ்சு நிமிஷம் நல்லா மீனை வேக விட்டு எடுத்தோன்னா குடம்புளி மீன் குழம்பு ரெடி ஆயிரும். கடைசியாக கொஞ்சமாக தேங்காய் பச்சை கருவேப்பிலையும் போட்டு வெள்ளை சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணலாம். ரொம்ப சிம்பிள், ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லா.